வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Tharshika வந்து ரீசெண்ட் இன்டர்வியூவில் வந்து தனக்கு யார் எந்த ஹீரோ தமிழ்நாட்டில் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய லவ் லவ்வை பற்றியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ Tharshika வந்து கலாட்டாவில் வந்து இந்த ஹேண்ட்பேக் சீக்ரெட் அந்த செக்மெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து நிறையா கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து Tharshika நிறைய ஆன்சர்ஸ் நல்லா கொடுத்துருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் எந்த ஹீரோங்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து கேட்டப்போ எனக்கு வந்து விக்ரம் சார் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் விக்ரம் சாரோட பையன் துருவ் விக்ரம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து ஓ அப்போ ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இல்லைங்க, எனக்கு மணிகண்டனை வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப நேச்சுரலாக நடிக்கக்கூடியவர். ஸோ உண்மையிலே தாங்க அவர் நல்ல ஆக்டரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கை சிக் அந்த பேக்கை வந்து ஹேண்ட்பேக்கை வந்து ரிவீல் பண்ணுறாங்க. ஸோ உள்ள ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இருந்தது வந்து நான் முத்துக்குமாரோட புக்குங்க. ஸோ பயங்கரம். ஸோ என்னங்க நீங்கள் நான் முத்துக்குமார் சாரோட ஃபேனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, எனக்கு வந்து தமிழ் முதல்ல வந்து இந்த லவ் ஸ்டோரிலாம் ரொம்ப படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கவிதை எழுத எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அதனால் வந்து எந்த புக்கை எப்படி பண்ணுறதுன்னு தெரில. ஸோ எனக்கு வந்து நான் முத்துக்குமார் சார் புக்கை வந்து படிக்க சொன்னாங்க. அதனால் நான் வாங்கி வச்சுருக்கேன், நிறையா புக்கெலாம் படிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கவிதை சொல்ல சொல்கிறாங்க. இல்லைங்க, எனக்கு இமிடியேட்டாலாம் கவிதையெல்லாம் வராது. ஸோ அந்தளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. ஸோ புக்கு வேணால் படிப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய லவ்லாம் இருந்திருக்கா உங்களுக்கு, எப்படி மேரேஜ்லாம் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து லவ்லாம் நிறையா லவ் இருந்திருக்குங்க என் லைஃப்பில். ஸோ க்ரஷ்ஷு அந்த மாதிரிலாம் நிறையா இருந்திருக்கு. ஒரு லவ் வந்து லாங் டைம் வேறு இருந்திருக்கு எனக்கு. ஸோ என் லைஃப்பில் டாக்ஸிக் லவ் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நல்ல வேளைக்கு விஷால் தப்பிச்சியா அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃப்யூச்சரில் வந்து எந்த மாதிரியான கல்யாணம்னு ஒன்று இருக்குது, பட் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு தெரியல. இப்போ தான் வந்து ஒரு நிறையா ப்ராஜெக்ட்லலாம் போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் என்ட்ரி ஆகிருக்கோம். இன்னும் பெரிய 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 ப்ராஜெக்ட்லாம் போயிட்டு நல்லா ஒரு சக்ஸஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மேரேஜை பற்றி திங்க் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க Tharshika. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டூரிஸ்ட் கைடு மாதிரி பெரிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி இன்டர்நேஷ்னல் டூர்லாம் போவாங்க போல இருக்குங்க. ஸோ நிறைய பிளான்லாம் வச்சுருக்காங்க. ஸோ வியட்நாம்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் ரூபாயில போயிட்டு வந்திருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய பிளான் இருக்குது அந்த பொண்ணுகிட்ட. பெரிய டூரிஸ்ட் கைடாக வரலாம் போல இருக்குது. தாய்லாந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் போயிட்டு வந்திருக்கு அந்த பொண்ணு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லும் போது எல்லாமே நோட் பண்ணியிருக்காங்க. ஏர்பிஎன்பியில் புக் பண்ணி போயிட்டுறாங்க. ஸோ ஏர்பிஎன்பின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஷேர்டு அக்கமடேஷன்ஸ், ஸோ ரொம்ப லோ ப்ரைஸில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளைட் டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் போய் புக் பண்ணிட்டு போயிருமா அந்த பொண்ணு. ஸோ முன்னாடியே சிக்ஸ் மந்த்ஸுக்கு இஎம்ஐ போட்டு புக் பண்ணிட்டு போயிருமா. ஸோ ஒன்லி அங்கே போய் செலவு பண்ணுறது மட்டும்தான். அதுவும் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. ஸோ ஆனால் எல்லா இடத்துலையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிருமா அந்த பொண்ணு. ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் பட்ஜெட்டாக கொஞ்சம் ஃபேமிலியை பார்த்துக்கிட்டும் தானும் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே இருக்கிற ஒரு பொண்ணு, பரவாயில்ல. ஸோ Tharshika வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்ல நல்ல ப்ராஜெக்ட்லாம் சைன் பண்ணி பெரிய லெவலுக்கு வர்றதை வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். எனிவே பார்க்கலாம். அடுத்து ஏதாவது அப்டேட் வந்தால் நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். Thank you so much.